ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டாகிராமில் செவன்டீன் கே ஃபாலோயர்ஸ் ரீச் பண்ணால் நான் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டு சீடு பாக்கெட்டு ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டு தேர்ட்டி ருபீஸு. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்கெட் சிக்ஸ்டி ருபீஸு ஒர்த்துள்ள சீடு பாக்கெட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறேன். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். Minimum courier charge sixty rupees மட்டும் பே பண்ணால் போதும். சீட்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரூபாய் பே பண்ணால் போதும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஒன் ருபீஸு. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரே தான் பார்த்தீங்கன்னா ஜிபே நம்பரும். நீங்கள் வந்து அவைலபிள் கேட்கவே தெ தேவையில்லை. பே பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்து சீட்ஸ்க்கான ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா போதுமானதாக இருக்கும். சூப்பரான ஆஃபர், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. கிச்சன் கார்டன் தான் எல்லாமே. ஸோ சூப்பரான தரமான விதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து vegetable seeds தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் ரெண்டுத்துலையுமே வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பாக்கெட் சீட்ஸ் வந்து, அதாவது இந்த ஃபிஃப்டீன் பேக்கெட்டில் ரெண்டு பாக்கெட் ஏதாவது நாங்கள் தான் சூஸ் பண்ணி சென்ட் பண்ணுவோம். சூப்பரான தரமான விதைகள்.